ஹலோ விவோஸ், நான் சொல்கிறத ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க. நீங்கள் எங்கேயாவது லாங் டிரைவ் போகிறப்போ உங்களை யாராவது ஃபாலோ பண்ணுற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணியிருந்திருக்கீங்களா? ஒருவேளை உங்களை யாராவது ஃபாலோ பண்ணால் எப்படி இருக்கும்? அதுவும் 1 கிலோமீட்டர் 2 கிலோமீட்டர் இல்லை, நான் ஸ்டாப்பாக கிட்டத்தட்ட 500 கிலோமீட்டர் உங்களை ஃபாலோ பண்ணால் எப்படி இருக்கும்? அப்படி ஒரு சம்பவத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். நான் முன்னாடி போடுற வீடியோஸ்லாம் சொல்லுவேன் இல்லையா, நம்ம சப்ஸ்கிரைபர் யாருக்காச்சும் ஹாரர் இன்சிடென்ட் நடந்தால் அதை எனக்கு சொல்லுங்கன்னு. அப்படி அந்த வீடியோ பார்த்துட்டு தன்னோட பர்சனல் லைஃப்ல ஏற்பட்ட ஒரு அமானுஷ நிகழ்வை நமக்கு ஒரு நண்பர் பகிர்ந்திருந்தாரு. அவரோட கதையை தான் பார்க்க போகிறோம். Welcome to horror family. நான் உங்கள் Horror Tamilan. சத்தியமூர்த்திங்கிற 37 வயசான லாரி டிரைவர் எப்பவும் அவர் லாங்காக போய் டெலிவரி பண்ணுறது தான் வழக்கம். அப்படிதான் 2018 அவர் லோடெல்லாம் எடுத்துட்டு பெங்களூர் ஹைவேல போயிட்டு இருக்காரு. அவர் திருநெல்வேலியிலிருந்து ஹொசூரை தாண்டி பெங்களூருக்குள்ள போறப்ப தான் அவருக்கு ஒரு கால் வருது. ரொம்ப நாளாக படுக்கையில் சீரியஸாக இருந்த அவங்களோட அம்மா இறந்துட்டதா அதில் சொல்கிறாங்க. என்னதான் அந்த நியூஸை கேட்டு அவர் மனம் உடஞ்சிருந்தாலும் சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம், நம்ம டெலிவரி பண்ணிட்டு ரிட்டன் ஒரே இதாக போயிடலாம்னு நினச்சிருக்காரு. அங்கே போய் அவர் லோடெல்லாம் இறக்கி சாப்பிட்டுட்டு ரிட்டன் திருநெல்வேலியை நோக்கி கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அவர் புறப்பட ஆரம்பிச்ச டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நைட்டு 11 மணி. ஆனாலும் இறந்து போனது அவங்க அம்மா இல்லையா, அதனால அவர் மனசு முழுக்க வலியோட தன்னோட பயணத்தை அந்த ராத்திரிலையும் தொடர்ந்து இருந்திருக்காரு. நல்லா போய்கிட்டு இருந்த அவரோட பயணத்துல சிட்டியை தாண்டின கொஞ்ச நேரத்திலேயே இந்த மாதிரி நடக்க ஆரம்பிக்குது. நெடுஞ்சாலையில நிலவோட வெளிச்சத்துல மனசு முழுக்க வலியோட கண்ணுல கண்ணீரோட அதி வேகத்துல அவர் அந்த லாரியை இயக்கி வந்துகிட்டு இருந்திருக்காரு. அப்போ ஒரு சொடக்கு போற செகண்ட்ல ஒரு உருவம் அவருக்கு முன்னாடி ரோட்டுல தோன்றி மறையுது. இதனால பயந்து போய் பிரேக் அடிச்சு நிப்பாட்டிடுறாரு. ஆனாலும் அவர் வண்டியை விட்டு இறங்கலை. ஏன்னா இப்படி ஒரு விஷயத்தை பார்த்தா யாருக்கா இருந்தாலும் பயமா தானே இருக்கும். ஸோ எதை பத்தியும் யோசிக்காம அவர் முன்னாடி இந்த விநாயகர் சிலையை கும்பிட்டுட்டு மறுபடியும் வண்டி எடுத்திருக்காரு. மறுபடியும் ஒரு 10 கிலோமீட்டர் அவரை தாண்டி அந்த சாலையில போய்கிட்டு இருக்கப்போ அவர் முன்னாடி அந்த உருவம் நல்லாவே இப்போ தெரியுது. ஆனா இந்த முறை அவர் பயப்படாம அதை கண்டுக்காத மாதிரியே போயிடணும்னு வண்டி எடுத்துட்டு போயிட்டு இருந்திருக்காரு. நம்ம பயப்பில்ல, இதுக்கப்புறம் அந்த உருவம் நம்மளை பின்தொடராதுன்னு நினைச்ச அவருக்கு மறுபடியும் ஒரு பெரிய ஷாக். ஏன்னா இந்த தடவை அந்த உருவம் அடிக்கடி அவருக்கு தோன்றி மறைய ஆரம்பிக்குது. அந்த உருவம் எப்படி இருந்துச்சுன்றதை டிஸ்கிரைப் பண்ணியிருக்காருன்னா, நல்லா எரிஞ்ச நிலையில ஒரு 60 கிலோ எடையுள்ள ஒரு பொண்ணு. அவங்களோட தலைமுடி பாதி இருக்கு பாதி இல்லை. அவங்களுக்கு ஒரு கண்ணு வெள்ளையாவும் மற்றொரு கண்ணு இல்லாத மாதிரியே இருக்கு. ப்ளூ அண்ட் ஒயிட் சாரியில தலை நிறைய மல்லிகைப்பூ வச்ச மாதிரி இருந்திருக்காங்க. அந்த உருவம் கோரமா இருந்தாலும் எத்தனை தடவை தோன்றி மறைஞ்சாலும் இதுக்கப்புறம் இந்த வண்டியை நம்ம நிப்பாட்டவே கூடாது, என்ன ஆனாலும் சரின்னு கிளம்பி போயிட்டே தான் இருந்திருக்காரு. அவர் திருநெல்வேலிக்கு போறதுக்கு இன்னும் 40 கிலோமீட்டர் தான் இருக்கு. சரி, நான் ஸ்டாப்பா இவ்வளோ நேரம் ஒரே இடத்துல வந்துட்டோம், கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டீ கடைக்கிட்ட நிப்பாட்டுறாரு.
இறங்கி ஒரு தண்ணி பாட்டில் வாங்கி ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிட்டு டீ சாப்பிட்றாரு. அப்போ டைம் விடியற்கால 5 மணி. நல்லா விடிஞ்சும் விடியாத அந்த ஒரு அதிகாலை பொழுது. அந்த டீ கடையில டீ மாஸ்டரும் அவர் மட்டும்தான் இருந்திருக்காரு. அவர் டீ குடிச்சிட்டு இருக்கும்போது பின்னாடி ஏதோ குளுமையான காத்து வந்து அடிச்சிருக்கு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா ஏதோ ஒரு ஐஸ் கட்டி எடுத்து நம்ம முதுகுல லைட்டா தேய்ச்சோன்னா ஒரு ஃபீல் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி. அந்த குளுமையான காத்தை உணர்ந்ததுக்கு அப்புறம் தான் அவருக்கு ஒன்று புரியுது, இன்னும் அந்த உருவம் நம்மளை பின்தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குன்றது. ஒரு வழியா அவர் ஊருக்குள்ள வந்து லாரியை நிப்பாட்டிட்டு அங்கிருந்து பைக் எடுத்துட்டு அவர் வீட்டுக்கு போயிருக்காரு. அங்க போய் இறந்து போன அவங்க அம்மாவோட உடலை பார்த்தவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி காத்துட்டு இருந்தது. ஏன் அப்படின்னா அந்த நெடுஞ்சாலையில ஒரு உருவத்தை பார்த்தாரு இல்லையா, அந்த உருவம் கட்டியிருந்த அதே புடவை தான் அவங்க அம்மாவும் கட்டியிருந்திருக்காங்க. அவருக்கு பயமா இருந்தாலும் குழப்பமாகவும் இருந்திருக்கு. அப்போ இவ்வளோ தூரம் நம்மளை பின்தொடர்ந்தது நம்ம அம்மாவா இல்லை வேற யாருமான்றத இன்னும் அவருக்கு புரியல. இந்த கதையை அவர் என்கிட்ட பகிர்ந்துக்கணும்னு நினைச்சாரு. நான் அவர்கிட்ட முறையா அனுமதி வாங்கிட்டு தான் நம்மளோட சேனல்ல இதை வீடியோவா பண்றேன். ஸோ இவரோட ரியல் லைஃப் ஹாரர் இன்சிடென்ட் எப்படி இருந்துச்சுன்றத கமெண்ட்ல சொல்லுங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி அமானுஷ்ய நிகழ்வுகள் நடந்துருந்துச்சுன்னா நம்மளோட இன்ஸ்டாகிராம் பேஜ்ல ஒரு வாய்ஸ் நோட்டாவோ இல்லை டெக்ஸ்ட் பண்ணியோ கூட சொல்லலாம். இனி வர காலங்களில் உங்களோட கதைகளுமே நம்ம காணொலிகளில் வர வாய்ப்பு இருக்கு. நாளைக்கு ஒரு அமானுஷ்யமான வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.